பழங்காலத்தில் அசுரர்கள் மிகுந்த கொடுமைகளை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை அடக்குவதற்காக மகாவிஷ்ணுவின் நரசிம்ம அவதாரம் வந்தது. நரசிம்மர் அசுரரான ஹிரண்யகசிபுவை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தினார். ஆனால் அசுரனை அழித்த பிறகும் நரசிம்மரின் உக்கிர கோப சக்தி குறையாமல் அவர் அண்டத்தை அதிரச் செய்தார். அப்போது அனைத்து தேவர்களும் பயந்து, இந்த கோபம் அடங்கவில்லை என்றால் உலகமே அழிந்துவிடும் என்று கவலைப்பட்டனர். அப்போது ருத்ர பகவான் சிவபெருமான் தனது பரமசக்தியான அதிபராசக்தியை அழைத்து ஒரு சிறப்பு சக்தியை உருவாக்கினார். அதுவே பிரத்யங்கிரா தேவி. அவரது உருவம் மிகவும் விசித்திரமானது. சிங்க முகமும் சக்தி, வீரியம், கடுமை, ஆண் பறவை, ஆந்தை உடலும், ஞானம், இருளை அழிக்கும் ஆற்றல். பிரத்யங்கிரா தேவி தோன்றியவுடன் அவர் தனது தெய்வீக ஆற்றலால் நரசிம்மரின் கோபத்தை அடக்கினார். நரசிம்மர் சாந்தமடைந்து உலகம் மீண்டும் சமநிலைக்கு வந்தது. பிரத்யங்கிரா தேவி அபச்சாரங்கள், சாபங்கள், கெடு சக்திகள், கருப்பு மந்திரம் போன்றவற்றை நீக்கும் தெய்வமாக வழிபடப்படுகிறார். அவர் அகோர சக்தி கொண்டவர். அதாவது தீயதை தீய ஆற்றலால் அடக்கும் தன்மை கொண்டவர். பொதுவாக தீய சக்திகள் விலக, சாபங்கள் அகல, நீதியின் வெற்றி நிலைநிற்ற அவர் வழிபடப்படுகிறார்.
இந்த மாதிரியான வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். அப்போதுதான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.